ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவின் காரணத்தினால மகேந்திர சிங் தோனி அவர்கள் ரொம்பவே கோபமாக தற்போது அவங்க rohit sharma அவர்களை பற்றி பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரையை இந்திய அணி இழக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 2 போட்டி நடந்து முடிந்திருக்கு. இதில் ஒன்றில் இந்திய அணி, இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தொடரை தற்போது கைப்பற்றி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அடுத்த வருடம் இங்கிலாந்தில் நடக்க இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டியில் இந்திய அணி விளையாடணும் அப்படின்னா இந்த தொடரை இந்திய அணி வென்றே ஆக வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய 3 டெஸ்ட் போட்டிகளில் 2 போட்டிகளில் இந்தியா கட்டாயம் வென்றாக வேண்டிய ஒரு நிலைமையில் தற்போது இருக்காங்க. இந்த மாதிரியான நிலைமையில் தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma அவர்கள் டாஸ் வின் பண்ணி அவங்க பவுலிங்கை தேர்வு பண்ணது தற்போது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. ஏன் அப்படின்னா, போட்டி துவங்குவதற்கு முன்பாகவே இந்த மைதானம் மற்றும் மைதானம் இருக்கக்கூடிய நகரத்தில் வானிலை நிலவரம் என்ன அப்படின்றது தொடர்பாக முழுமையான அறிக்கை வெளியாகிருச்சு. அடுத்த 5 நாட்களுக்கு இங்கு மழை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடைசி நாள் மட்டும்தான் அங்கு போட்டி விளையாடக்கூடிய சூழல் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்திய அணி முதல்ல டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தான் அவங்க தேர்வு பண்ணி இருக்கணும். ஆனால் தற்போது பவுலிங்கை தேர்வு பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு இந்த மாதிரியான ஒரு பிச்சில் பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணி மழை பெஞ்சதுக்கு அப்புறம் இரண்டாவதாக பேட்டிங் செய்யும் போது பால் அதிகமாக ஸ்கிட்டாகி வந்த காரணத்தினால தான் இந்திய பேட்ஸ்மேன்களால் அங்கு பேட்டிங் செய்ய முடியாமல் தோல்வியை தழுவினாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் இந்திய அணி முதல்ல பேட்டிங் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அது இந்திய அணிக்கு ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தியிருக்கும். தற்போது மீண்டும் அதே தவிர தற்போது rohit sharma அவர்கள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது பிளேயிங் லெவனில் இருந்து தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை தூக்கிட்டு தற்போது பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அவர்களை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியிலேயே ஓரளவு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின வாஷிங்டன் சுந்தரை நீக்கிட்டு அஸ்வினை சேர்த்தாங்க. தற்போது அஸ்வினையும் தூக்கிட்டு ஜடேஜாவை சேர்த்திருக்காங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய தோனி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாஸ் வின் பண்ண உடனே இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு பண்ணியிருந்தால் அது இந்தியாவுக்கு கூடுதல் பலமாக இருந்திருக்கும். காலநிலை குறித்த முழுமையான அறிக்கை வெளிவந்த பிறகும் rohit sharma அவர்கள் இது போன்ற ஒரு முடிவை எடுத்தது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஒரு கேப்டன் செய்வதை போல ஒரு மோசமான செயலை தற்போது rohit sharma செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது பிளேயிங் லெவனில் இது போன்ற முக்கியமான தொடர்களில் தொடர்ச்சியாக ஒரு வீரருக்கு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவருடைய முழுமையான திறமை வெளிவர முடியும். அது மட்டும் இல்லாது அப்போது தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸும் கிடைக்கும். ஆனால் தற்போது முதல் போட்டியில் வாஷிங்டன் சுந்தர், இரண்டாவது போட்டியில் அஸ்வின், மூன்றாவது போட்டியில் ஜடேஜா அப்படின்னு தற்போது தொடர்ச்சியாக ஸ்பின்னர்களை வந்து மாற்றிக்கொண்டே இருப்பது கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு பாதகமான சூழலை தான் ஏற்படுத்தும். அனைத்து வீரர்களுமே தற்போது தங்களுடைய இடம் எப்போது பறிபோகுமோ அப்படின்ற ஒரு அழுத்தத்திலே இருப்பாங்க. அதனால் அவங்களால சுதந்திரமாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாது. இது தற்போது rohit sharma அவர்கள் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது முக்கியமான தவறு அப்படின்னு தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்கள் வீடியோ மூலமாக தன்னுடைய கருத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.